நெகட்டிவான விஷயங்களை நிறைய பரப்பப்படுது. ஆனால் நல்ல விஷயங்கள், அதற்கான முன்னெடுப்புகள், அதற்கான உழைப்பு பாராட்டப்படுறதே கிடையாது. அது பத்தோட பதினொன்னா அத்தோட இது ஒன்றா கடந்து போகிற விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்ம தொடர்ந்து இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை நம்ம வந்து ஒரு டாக்குமெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. அதில் மிக முக்கியமாக தமிழ்நாட்டை சேர்ந்த டாக்டர்கள் ஒரு மிக பெரும் சாதனையை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்திருக்கிறார்கள். நீங்கள் சிஸ்டத்தை நீங்கள் கவனிச்சிங்கன்னா இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். மிக முக்கியமாக இந்திய சிஸ்டத்தை நான் சொல்ல வர்றது என்னென்னா, அடுக்குகள், அதாவது ஜ பிறப்பின் அடிப்படையில், ஜாதியின் அடிப்படையில் அடுக்குகள்ன்ற ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, இந்த சிஸ்டத்தில் அதுவும் மிக முக்கியமாக தமிழக டாக்டர்கள் வந்து செய்திருக்கக்கூடிய சாதனைன்றது பெரிய விஷயம். பீகார் அங்கிருந்து இடம்பெயர்ந்து இங்கே வேலைக்கு வருபவர்களுடைய எண்ணிக்கை அதிகம். நம்ம ஊரை பொறுத்தவரையிலையும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஆனால் ஓட்டு சிஸ்டத்தில் வட இந்திய ஆட்களை உள்ளார சேர்த்து சில விஷயங்களை குளறுபடிகள் பண்ணலான்ற ஒரு சிந்தனையும் நமக்கு உண்டு. ஆனால் நம்ம வந்து யாரையும் வந்து நீ ஏன் இந்த ஊரில் இருக்கிற போகிற அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டதே கிடையாது. அது மட்டும் கிடையாது, நம்ம ஊரில் சேஃபுன்றதை வட மாநில பெண்கள்லேருந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ விஷயத்துக்கு வரேன். பீகார்லேருந்து இடப்பெயர்வில் வந்து இங்கே வேலை செய்கிறவங்க எண்ணிக்கை அதிகம். கடந்த செப்டம்பர் இருபத்தெட்டுன்னு நினைக்கிறேன், ஒரு பீகார் இளைஞர், ஒரு இருபத்தெட்டு வயசு பீகார் இளைஞர் என்ன பண்ணுறாருன்னா, பூங்கா நகர் ரயில்வே ஸ்டேஷனில் ஏதோ க கிராஸ் பண்ணும்போது விபத்தில் அவருடைய இடது கை இடது கை ஃபுல்லாக துண்டாயிடுச்சு. வலது கை, இந்த வலது கையில் இதுவும் ஃபுல்லாகவே சதஞ்சு போச்சு, இந்த இடம்லாம் சதஞ்சு போச்சு. ஸோ இப்படி ஒரு செதஞ்சு போன ஒரு சூழலில் அவரை வந்து பக்கத்தில் இருக்கிற அரசு மருத்துவமனையான ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. இப்போ அதாவது சர்க்கரையிலே வந்து ரொம்பலாம் அதிகமாகி காயெல்லாம் வந்துன்னா கை கால் எடுக்கிறதெல்லாம் இருக்கு. ஆனால் இது விபத்தில் இது மாதிரி ஆகி சிதைந்து போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து அதை வந்து பண்ணவே முடியாது. நரம்பு தசைகள் எல்லாமே ரொம்ப முற்றிலுமாக சிதைஞ்சு போயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ வெட்டுப்பட்ட கைகளை வந்து சேர்க்கறதுக்கான அறுவை சிகிச்சைகள்லாம் நடந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி வந்து இரண்டு கைகளுமே பழுதடைந்து இந்த ரெண்டு கைகளுமே மோசமாகி, அதுவும் இது துண்டாயிடுச்சு, இந்த பக்கம் இருக்கிறதுல இதில் பாதியிலேருந்து போயிடுச்சு அப்படின்னும் போது ஒன்றும் பண்ண முடியாதுன்னும் போது பத்து மணி நேரம் அறுவை சிகிச்சை. அதாவது டாக்டர் குழு, ராஜேஸ்வரி அவர்கள் தான் வந்து அந்த டிபார்ட்மெண்ட் ஹெட், அவங்களுடைய தலைமையில் குழுவினர், அதாவது மருத்துவ குழுவினர் ஒன்று சேர்றாங்க. இப்படி ஒரு பேஷன், இப்படி ஒரு நிலைமை, யாருமே இல்லாத ஒரு தொழிலாளி, பீகார்லேருந்து வந்தவர், அவங்க அதெல்லாம் பார்க்கவே இல்லை. அந்த பீகார் இளைஞருடைய துண்டான இந்த கையை எடுத்து இதில் முழங்கையிலேருந்து இது வரையிலும் வந்து சேர்க்குறாங்க. சேர்த்து அறுவை சிகிச்சை பத்து மணி நேரம் அறுவை சிகிச்சை செய்து ஒரு கையை மீட்டெடுத்திருக்காங்க, பைசா செலவில்லாமல்.